மனம் தெளிவு பெற பகவத்கீதை பொன்மொழிகள். வேண்டியதெல்லாம் வழங்குபவன் அல்ல இறைவன். உனக்கு வேண்டியதை மட்டும் வழங்குபவன் இறைவன். சிந்தித்து செயலாற்றுங்கள். உங்கள் வாழ்வானது உங்கள் எண்ணப்படியே நிகழும். ஆதலால் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருங்கள். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் உண்மையான வெற்றிக்கு வழி. என்ன நடந்து விடுமோ என்று சிந்தித்துக் கொண்டே இருப்பதை விட முண்டிப்பார் எழுந்தால் வெற்றி, வீழ்ந்தால் அனுபவம். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். எது ரசிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் சலிப்பாகும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே வெறுக்கவும் படும். எது அற்புதமானது என்று போற்றப்பட்டதோ அதுவே ஒரு நாள் குப்பையாகவும் போகும். மனித மனங்கள் அவ்வளவுதான். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க வரும் காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படு. இதுவும் கடந்து போகும்.